வணக்கம், என் பேர் விஷ்ணுகீர்த்தன். நான் இன்னைக்கு திருக்குறளை பேச போகிறேன். திருக்குறள் அறத்துப்பால், அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனுங்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலமிசை ஏகினான் மாலடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யானும் இடும்பை இல. இருசெய் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. கோளில் பொறியின் குணம் இலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமுதம் என்றனர் பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூ மழை. விண்ணின்று போப்பின் வீணி வீண் ஒத்து உள் நீன்று உழற்றும் பசி. ஏன் உலா உலா ஒரு புயல் என்னும் வாழ அங்குண்டிக்கால். கெடுப்பதும் கிட்டாக்கு சார்வாய் மற்றங்கு ஏற்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிலும் நல்லால் மற்றங்கு பசும்புல் தலை காண்பரிது. நடுங்கலும் தன்னின்மை கொன்றும் தன்னிதெல்லிதான் நல்காத ஆகிவிடன். சிறப்போடு புசுனை செல்லாத வானும் வறுமையில் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தாம் இரண்டும் தங்காவேன் உலகம் வானம் வழங்காது எனின். நீரின்று அமையாது ஒழுக்கினும் யாயார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூரன் உய்யத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈநலம் பூண்டால் பெருமை பிறங்கிற்று உலகு. உரஞினன் தொட்டியான் ஓரமும் காப்பான் வாய்ஞான் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனை சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செயலாதான். சுவையொலி ஊரோசை நாற்றம் என ஐந்தின் வகை தருவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணம் என்னும் குன்றியே நின்றார் வெகுளி கனமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்விற்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகிலான். அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாது செல்லும் வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீடப் பிற.
அழுக்காறு அவாவஃலி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா யின் அது அறம். அன்று அறிவாம் என்னாத அறம் செய்க. மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அறத்தாறு இது என வேண்டா சிவிகை புறத்தான் ஊடு ஊன்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்துப் புகலும் இல. செயற்பாலது ஓரும் அரணை ஒருவற்கு உயற்பாலது ஓரும் பழி. என் திருக்குறளை கேட்டதுக்கு நன்றி.